வணக்கம் தலைமைகளே. கடந்த சனிக்கிழமையிலிருந்து சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் ஐந்து நாட்களாக பேடி பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது பலுசிஸ்தான் போராளிகள் ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்காங்க. ஆனால் ஒரு துரதிருஷ்டம், சர்வதேச அளவில் பெரிய அளவில் பேசும் பொருள் ஆகவில்லை. இது அவங்களே சொல்லுவாங்க, சர்வதேச இராணுவ ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுவாங்க. அந்த பலுசி பலுசிஸ்தான் போராளிகளின் துரதிருஷ்டவசம் எப்பவுமே அவர்கள் நடத்தும் தாக்குதல்கள், அவர்களின் குரல்கள் எப்பொழுதுமே சர்வதேச அளவில் போய் சேர்வதில்லை. ஒரு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு கிரிக்கெட் விளையாட்டு போட்டி நடத்தினா ஆகும் பரப்ப பரபரப்புக்கு, செய்திகளுக்கு நூற்றில் ஒரு பங்கு கூட இவர்களின் இந்த தாக்குதல்கள், இவர்களின் குரல்கள் சர்வதேச அளவு போறதில்லை. அதுவுமே இப்போ வந்து ஈரான் பிரச்சனை, அமெரிக்கா ஈரான் பிரச்சனை, காசாவில் நடக்கும் பிரச்சனை, இப்போ வந்து அமெரிக்க துருப்புகள் நைஜீரியாவை நோக்கி கொஞ்சம் பேர் போயிருக்கிறாங்க, அதை பற்றி பேசுவதுன்னு சொல்லி வேறு விதமா விதமான செய்திகளுக்கு உலக மக்கள் கவனம் கொடுக்குறாங்க. அதனால இந்த ஒரு போராளி குழுக்கள் நியாயமான தங்கள் கோரிக்கைகளுக்காக போராடி கொண்டிருக்காங்க, உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்காங்க. செய்திகள் ஆறதில்லை. சனிக்கிழமையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நடந்த தாக்குதலில் பேடி பாகிஸ்தான் தரப்பில் இருநூத்தி ஐம்பது பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பதினெட்டு பேர் சிறைப்பிடிக்கப்பட்டு பலுசிஸ்தான் போராளிகள் கையில போயிருக்க கொண்டு போய் கொண்டு போகப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இதை பாகிஸ்தான் தரப்புல தலைகீழ சொல்லுவாங்க. இந்த பலுசிஸ்தான் போராளிகள் வந்து போராளிகளை பிஎல்ஏ அப்படிம்போம், பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி. இவங்களுக்கு செய்தி தொடர்பு பிரிவே இருக்கு, ஹக்கால் அப்படிம்பாங்க. இவங்க இவங்க வந்து வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை ஆதாரப்பூர்வமாக பதிவிடுவது வழக்கம். இந்த தாக்குதலையுமே ஆதாரப்பூர்வமாக பதிவிடுறாங்க. இரண்டு பேருந்துகள் தகர்க்கப்படுது, முற்றாக இராணுவ வீரர்கள் சென்ற பேருந்து முற்றாக தகர்க்கப்படுது, வீடியோ வந்திருக்கு. வேறு சில தாக்குதல் வீடியோ வந்திருக்கு, புகைப்படம் வந்திருக்கு. இதை போல இந்த பலுசிஸ்தான் போராளிகள் ஆதாரப்பூர்வமாக ஹக்கால் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. அதே சமயத்துல பாகிஸ்தான் தரப்புல, ராணுவ தரப்புல தலைகீழ சொல்றாங்க. அவனுங்க என்ன சொல்றாங்கன்னா, முப்பத்தி ஐந்து பேர் எங்கள் தரப்பில் கொல்லப்பட்டிருக்காங்க, ஆனா நாங்க இருநூறு பேர்த்துக்கு மேல் பலுசிஸ்தான் போராளிகளை கொன்று விட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ஆதாரங்கள் கேட்டா எந்த வித புகைப்பட வீடியோ ஆதாரங்களை பாகிஸ்தான் கொடுப்பதில்லை. பாகிஸ்தான் தொடர்ச்சியாக ஒரு யுக்தியை கையாள்வார்கள், அது நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் லை ஸ்ட்ராட்டஜி அப்படிம்பாங்க, அதாவது முதலாவது பொய் சொல்லும் யுக்தி. இதற்கென்று அவர்கள் இராணுவத்தில் தனி பிரிவே இருக்கு.
புகழ்பெற்ற அந்தஸ்தில் உள்ள இராணுவ வீரர்கள் இதற்குனே இருக்காங்க. அவங்கள பார்க்கும் போதே அருவருப்பா இருக்கும். எந்த ஒரு இராணுவமும் போராளி குழுக்களும் குழுக்களும் தாக்குதல் நடத்தி அதில் நட அதில் கிடைத்த வெற்றியை பகிர்வாங்க, தோல்வியும் பகிர்வாங்க. இவனுக்கு எந்த வித தாக்குதலுக்குமே நேரடியாக சண்டைக்கே போகாம உலகத்திலேயே சரணடைதலில் சாதனை புரிந்த ஒரு பேடி இராணுவம் பாகிஸ்தான் இராணுவம் தான். பன்னெண்டு நாள் சண்டையில தொண்ணூத்தி எட்டாயிரம் பேர் சரண சரண்டர் ஆனாங்க இந்திய இராணுவத்திட்ட. உலக சாதனையை அன்றிலிருந்து இன்று வரைக்கும் வச்சிருக்கானுங்க. ஆனா முதலாவது பொய் சொல்லும் யுக்தி, இது இதை வந்து தொடர்ச்சியாக கடைபிடி கடைபிடிப்பாங்க. இதற்கென்று அவர்கள் இராணுவத்தில் தனி பிரிவு இருக்கு. அருவருப்பான தோற்றத்தோட வந்து உட்கார்ந்துக்கிட்டு எப்பவுமே பொய் சொல்லிட்டு இருப்பானுங்க. அந்த மட ஜனமும் அந்த மூடர் கூடமும் அங்குள்ள அந்த மொத்த மட ஜனமும் அதை பின்பற்றுவானுங்க. அவங்களுக்குமே அறிவு இருக்காது. கண் முன்னால பங்களாதேஷ்னு ஒரு புதிய நாடே உருவாயிருக்கும், அப்பவுமே எங்களுக்கு தான் வெற்றிமானுங்க. இந்த காசா போல மொத்த நகரமே மண் மேடாயிடுச்சு. ஒரு நாடு மண் மேடாக்கிட்டாங்க, சுடுகாடாக்கிட்டாங்க. ஹமாஸ்னு ஒருத்தனுமே இல்லை. அப்பவுமே என்ன சொல்லுவாங்கன்னா எங்களுக்கு வெற்றிமானுங்க. இவங்களை வந்து திருத்தவே முடியாது. இந்த பலுசிஸ்தான் போராளிகள் இப்பொழுது நடத்தும் தாக்குதலுக்கு பெயர் ஆபரேஷன் ஹெரோப் இரண்டு. ஹெரோப் என்றால் அவங்க மொழியில வந்து கருப்பு புயல் என்று அர்த்தம். ஹெரோப் ஒன்று வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடத்தப்பட்டுச்சு. இப்ப இந்த இரண்டா இரண்டு என்ற தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பதினாலு நகரங்கள்ல நாற்பத்தி எட்டு நட இடங்கள்ல தொடர்ச்சியாக இந்த நொடி பொழுது வரை தாக்குதல் போய்கொண்டிருக்கு. தாக்கு பிடிக்க முடியாத, எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாத பாகிஸ்தான் ராணுவம் இப்பொழுது ட்ரோன்களையும் ஹெலிகாப்டர்களும் சண்டையிடும் ஹெலிகாப்டர்களுமே ஹெலிகாப்டருமே அந்த இடத்துக்கு அனுப்பி குண்டுகள் மூலமாக அந்த இடத்தை திரும்ப பெறும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அநேக இடங்கள் புதிதாக கைப்பற்றப்பட்டிருக்கு பிஎல்ஏ மூலமாக. அதை திரும்ப பெறும் முயற்சியில அவங்க இருக்கிறாங்க. இவங்க எதுக்காக போராடுறாங்கன்னா, பாகிஸ்தானிலிருந்து பலுசிஸ்தான் முற்றாக விடுதலை பெற வேண்டும் என்று. இந்த பலுசிஸ்தான் என்பது தனி நாடாக இருந்தது தான். பாகிஸ்தான் தான் போய் ஆக்கிரமிப்பு பண்ணானுங்க. அடாவடித்தனமா இன்னைக்கு வரைக்கும் எப்படி நம்ம காஷ்மீர் ஆக்கிரமிப்பு பண்ணாங்களோ அதே போலதான் பண்ணி வச்சிருக்கானுங்க. அதை எதிர்த்து சுதந்திரம் வேண்டும் என்று போராடுபவர்கள் தான் இந்த பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி. இது பாகிஸ்தான்ல வந்து தென் மேற்கு பாகிஸ்தான் பகுதியில இந்த பலுசிஸ்தான் இருக்கும். மற்ற பகுதியில ஆப்கானிஸ்தானும் ஈரானும் இவங்களுக்கு வந்து எல்லை பகுதியா வரும். பெரிய மலைகள் எல்லை பகுதியா வரும். அது போக அரபிய கடல் எல்லையா வரும். இந்த எல்லைகள் இதோட இந்த நில புவியியல் அமைப்புமே பலுசிஸ்தானுக்கு மிகப்பெரிய சாதகமான ஒன்று. இவ்வளோ பெரிய எண்ணிக்கையில இவ்வளோ பெரிய பேடி பாகிஸ்தான் இராணுவத்தை தொடர்ச்சியாக எதிர்த்து நிற்கிறாங்கன்னா இந்த புவியியல் அமைப்பு அவர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். தொடர்ச்சியாக பழி வாங்கும் விதமாக இந்த பலுசிஸ்தானை மிக வறுமை சூழல்ல பாகிஸ்தான் நடத்தி வருது. பலுசிஸ்தான் வந்து பாகிஸ்தான் தான், அவங்க தனிநாடு கேட்டு போராடுறாங்க. திட்டமிட்டு மிக வறுமையில அந்த மக்களை நடத்தி வராங்க. ஆனா அந்த நிலப்பகுதி கனிம வளம் நிறைந்த நிலப்பகுதி, அதாவது சொர்க்கபுரின்னு சொல்லலாம். அதனால வந்து சீனாக்கு விட்டு கொடுத்து அந்த நிலப்பகுதியை சீனா கொடுத்து அவர்களை எங்க முதலீடு செய்ய சொல்லி அங்கிருக்கும் கனிம வளங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அதுக்கு பதிலாக பணத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு பாகிஸ்தான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பலுசிஸ்தான் மக்களை வறுமையில் வாட்டுவது, அதே சமயத்துல அவர்களை நிலப்பகுதியை உபயோகப்படுத்தி பணத்தை பெற்றுக்கொள்வது பாகிஸ்தானுக்கு என்று இவர்கள் தொடர்ச்சியா நட நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பிஎல்ஏ பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியை பாகிஸ்தான் மற்றும் Iran, China, England, America, U N ஐக்கிய நாட்டு சபை, யூரோப் யூனியன் இவங்கெல்லாம் வந்து இவர்களை பயங்கரவாத இயக்கம் என்று தடை செய்திருக்காங்க. இந்த பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியை ஆதரிக்கும் ஒரே ஒரு நாடு உலகத்துல ஒன்று ஒன்று உண்டென்றால் அது இந்தியா தான். நமது பாரத தேசத்தின் ஆதரவால தான் இந்த போராட்டம் அவர்களால் நடத்த இத்தனை வருஷம் தொடர்ச்சியா நடத்தப்பட முடிகிறதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்தியா வந்து இவ்வளோ பெரிய தொடர்பு எங்களுக்கு இருக்குன்னு சொல்றது இல்லை, மிக பெருசா மறுப்பதும் இல்லை. ஆனா உலக அளவில் இந்த பிஎல்ஏவுக்கு ஆதரவு என்ற ஒரு நாடு, முதல் நாடு இந்தியா தான். தொடர்ச்சியா வந்து இந்த பாகிஸ்தானை தாக்கி வெற்றி பெற முடிவதற்கு காரணம் வந்து அவங்க புவியியல் அமைப்பு ஒன்று, இரண்டாவது அவர்களுக்குள் உள்ள சுதந்திர தா தாகம் இரண்டாவது, மூன்றாவது பாகிஸ்தான் இராணுவத்தின் பேடித்தனம். நேரடியா சண்டை போறது அவனுக்கு தெரியாது, சரணடைவதில் சாதனை புரிஞ்சவன், ஆனா முதல் பொய் சொல்லும் உக்திய தெரிஞ்சு வச்சவன். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த பலுசிஸ்தான் போராளிகள் சிறப்பான ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் கையில வந்து எம் சிக்ஸ்டீன் அசால்ட் ரைஃபிள் பாங்க, செமி ஆட்டோமேட்டிக் இந்த துப்பாக்கியை வச்சிருக்காங்க. இது அமெரிக்க தயாரிப்பு எம் சிக்ஸ்டீன். இது அவ்வளோ சீக்கிரத்துல வெளியே வர வராது, வெளியே வாங்கவும் முடியாது.
ஒரு துப்பாக்கி இருபது லட்சம் ரூபாய் வரும் சொல்லுவாங்க. இப்படி மிகப்பெரிய பில்டப் இந்த துப்பாக்கி கொண்டு. ஆனால் இந்த எம் சிக்ஸ்டீனை தான் பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி உபயோகப்படுத்தலாம்னு சொல்றாங்க. தெர்மல் வெப்பன் வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது இரவிலும் பார்க்கக்கூடிய வசதிகள், தெர்மல் வெப்பன்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை போன்ற நவீன ஆயுதம் பாகிஸ்தான் வசம் இல்லை என்று பாகிஸ்தான் ராணுவமே ஒத்துக்கொள்ளும். பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் கேட்டிருக்காரு, இதுக்கெல்லாம் காசு ஏது, இவ்வளோ வசதியான ஆயுதங்கள் எப்படி உங்களுக்கு கிடைக்குது என்றெல்லாம் அவங்க பேசுவாங்க. இது வந்து குறிப்பா இந்தியாவை ஜாடை மாடியாக பேசுவாங்க. முதல்ல வந்து இந்த பலுசிஸ்தான் போராளிகள் சுட்டுவிட்டு தப்பிச்சோடிடுவாங்க. ஒரு சிலர் வருவாங்க, அல்லது ஒருவர் ஒரு நபர் வந்து சுட்டுட்டு தப்பிச்சு ஓடுவாங்க, இல்லாட்டி சுடப்பட்டு கொல்லப்படுவாங்க. முதல்ல அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தற்கொலை தாரிகள் தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க, அப்படி இருந்தது. இப்போ அதுலேருந்து முன்னேறி நூற்றுக்கணக்கான பேர், அதாவது ஒரு நூறு பேர் ஒரு குழுவாக வந்து பாகிஸ்தானுடைய இராணுவ கட்டமைப்புகள், பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் முகாம முற்றாக தாக்கி அழிக்கும் அளவுக்கு வளர்ந்திருக்காங்க. இது படிப்படியாக இவங்க வளர்ச்சியை காட்டுது. ரெண்டாயிரத்துல இருந்து இந்த பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தாக்குதலை நடத்தி வராங்க. இந்த இருபத்தி ஆறு வருஷத்துல கணிசமாக அவங்க முன்னேறி தான் வராங்க, பின்னேறி போல. அதே போல அவர்கள் ஆயுதங்களும் முன்னேறி செல்லுது, பின்னேறி செல்ல. படிப்படியா படிப்படியா வளர்ச்சி பெற்று போயிட்டே இருக்காங்க. இவங்களுடைய எண்ணிக்கை, பிஎல்எல் எண்ணிக்கை வந்து சில ஆயிரம் இருக்குன்னு மதிப்பிடலாம். அதாவது ஒரு மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் இருக்கலாம்னு சொல்லலாம். முதல்ல வந்து ரொம்ப குறைவா இருந்தாங்க. அதுவுமே இந்த எண்ணிக்கையுமே சமகாலங்கள்ல உயர்ந்து கொண்டே போயிட்டு இருக்கு. இந்த நொடி பொழுது வரை, இந்த புதன்கிழமை நான் பேசுற நொடி பொழுது வரை சண்டை போயிட்டு இருக்கு. ஆனா நிச்சயமா வந்து பாகிஸ்தான் இந்த இந்த இதை அடக்கிடுவாங்க நிச்சயமா. ஆனா வரும் காலங்கள்ல இந்த பலுசிஸ்தான் முன்னேறி வருவதை பார்த்தால் அந்த இராணுவ வீரர்களின் ஆயுதங்கள் மற்றும் பலுசிஸ்தான் போராளிகள் அந்த எண்ணிக்கையில் ஏற்படும் வித்தியாசங்களை பார்க்கும்போது நிச்சயமாக பலுசிஸ்தான் சுதந்திர நாடாக அடைந்துவிடும். அங்கு உள்ள அந்த பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை, பாகிஸ்தான் காவல்துறையினரை, அந்த சிறப்பு அதிரடி படை வீரர்களை, அங்கு இருக்கும் சீனாக்காரர்களை முற்றாக அவர்கள் விரட்டி அடித்து விடுவார்கள் என்று நம்பிக்கை நிச்சயம் பிறக்குது. இந்த சண்டையில வந்து இப்ப பேசுற காரணமா அமைஞ்சது இரண்டு பெண்கள் தான். மிகப்பெரிய ஆச்சரியம். அந்த இரண்டு பெண்கள் வந்து தற்கொலை தாரியாக மாறி தங்களை வெடித்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை கொன்று குவித்தது மிகப்பெரிய செய்தியாக மாறி, அந்த பெண்கள் தற்கொலை தாரியாக மாறின பிறகுதான் இந்த சண்டை வந்து மிகப்பெரிய புகழ் வெளிச்சத்திற்கு ஓரளவு சர்வதேச அளவுக்கு வந்திருக்கு. ஒரு பெண் பேர் வந்து ஹவா பலூச், இன்னொரு பெண் பேர் வந்து ஆசிஃபா மெங்கால்.
ஒரு சிறிய வயது தான், ஒரு அழகான தோட்டத்தில் இருக்காங்க. நன்றாக படித்த பெண்கள். அந்த பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய இந்த போராட்டத்தை, எங்களுடைய சண்டையை உலகத்திற்கு தெரிவிக்க வேற வழியே இல்லை அப்படிங்கிறாங்க. நாங்கள் நீண்ட காலமாக சுதந்திரத்துக்காக போராடுறோம், இதையும் உலகம் பேச மாட்டேங்குது, பாகிஸ்தான் அக்கிரமத்தையும் உலகம் பேச மாட்டேங்குது. இந்த பெண்கள் தங்களை வெடித்து செத்து தாக்குதல் நடத்திய பிறகாவது உலகம் எங்களை பார்க்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஆனா அவங்க சொன்னது போல ஓரளவு இப்பொழுது அந்த சண்டைக்கு புகழ் வெளிச்சம் கிடைச்சிருக்கு. ஓரளவுக்கு சர்வதேச நாடுகள் பார்க்குறாங்க. அது என்ன பலுசிஸ்தான், அது என்ன பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, அவங்க ஏன் சண்டை போடுறாங்க, பாகிஸ்தான் ஏன் அவங்கள வறுமையில வேணும்னே வச்சிருக்காங்க, பாகிஸ்தான் வந்து அவங்கள வறுமையில வச்சுக்கிட்டு அந்த நிலத்தில் உள்ள அந்த வளங்களை ஏன் சீனாக்கு விற்கிறாங்கன்னு சொல்லி படிப்படியான கேள்விகள் ஓரளவுக்கு எழும்பி வருகின்றன. ஆசிஃபா மெங்கல் மெங்கல் இந்த பெண்ணுக்கு இருபத்தி நாலு வயது, நன்றாக படித்தவர். அவருடைய அப்பா பேர் முகமது இஸ்மாயில். பிஎல்ஏல வந்து மஸ்ஜித் பிரிகேட் அப்படிம்பாங்க, இது சிறப்பு அதிரடி படைப்பிரிவு. அதுல இந்த பெண் உறுப்பினராக இருந்தாங்க. இவங்க வந்து இரண்டு தினங்களுக்கு முன்னால பாகிஸ்தானுடைய உளவு நிறுவனம் ஐஎஸ்ஐ அப்படிம்பாங்க, இன்டர் சர்வீஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படிம்பாங்க, அதனுடைய தலைமையகம், அதாவது இந்த நுஸ்கி பகுதி, இந்த பலுசிஸ்தான் பகுதியில் ஒரு தலைமையகம் இருக்கு. அதன் மீது வாகனத்தில் குண்டுகளை எடுத்துக்கொண்டு போய் மோதி கணிசமாக பாகிஸ்தான் ராணுவ வீரர்களையும் கொன்று இந்த பெண்ணும் மரணம் அடைஞ்சாங்க. அடுத்த பெண் ஹவா பலூச். இந்த பெண் தான் இந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவு வெளி உலகத்துக்கு கொண்டு கொண்டு காட்டியது. இந்த பெண்ணும் மஸ்ஜித் பிரிகேட்ல இருந்தவங்க தான். இந்த பெண்ணுடைய தகப்பனார் இரண்டு வருஷத்துக்கு முன்னால சண்டையில், அவருமே பிஎல்ஏ பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியில் இருந்தவர் தான், சண்டையில் கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் இந்த பெண் அந்த இராணுவத்தில் தங்களை இணைத்துக் கொண்டார். பலுசிஸ்தான் போராட்ட குழுல மெத்த படித்தவர், எழுத்தாளர், அறிவாளி, இன்டலெக்சுவல் அப்படிம்பாங்க, அதாவது மிகச்சிறந்த அறிவாளி. இப்படியெல்லாம் இந்த பெண் தான் சண்டையில சேர்ந்து சப்போர்ட்டிவ் கேரக்டரா இருக்க விரும்பாத பெண். பொதுவாக வந்து சண்டையில வந்து பெண்கள் துணையா இருப்பாங்க, அதாவது பொருட்களை கொண்டு வந்து கொடுப்பாங்க, இல்ல சமையல்கள்ல இருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது கொடுத்து பணிபுரிவதில் இருப்பாங்க. ஆனா இந்த பெண் ஹவா பலுச் வந்து இல்ல, நான் நேரடியில் சண்டையில் ஈடுபடுவேன், ஆண்களுக்கு மீறி செயல்படுவேன் சொல்லி மி தொடர்ச்சியா மிகப்பெரிய தாக்குதல்களில் பங்கேற்ற பெண். இரண்டு தினம் முன்னு முன்பாக கூட அவங்க இந்த எம் சிக்ஸ்டீன் ரைஃபிளை கொண்டு போய் ஒரு அஞ்சு ரவுண்ட் ஃபயர் பண்ணதை நான் பார்த்தேன். அஞ்சு ரவுண்ட் சுட்டாங்க. சுட்டுட்டு புன்னகைத்தபடி இந்த பெண் பேட்டி கொடுத்தாங்க.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பலுசிஸ்தான் பெண்கள், அதாவது அவரை போன்றவர்கள் சண்டைக்கு வர வேண்டும், அப்பதான் நம்ம தாய் நாட்டான பலுசிஸ்தானையும் நமது தாய்களையும் காப்பாற்ற முடியும், இந்த ஆக்கிரமிப்பாளர்களை விரட்ட முடியும்னு பேசினாங்க. அதுவும் இல்லாம வீடியோ பதிவு கொடுத்திருந்தாங்க. இந்த பாகிஸ்தான் ராணுவம் ஒரு கோழை ராணுவம், நேருக்கு நேர் சண்டைக்கு வர தெரியாதவனுங்க. இப்ப நம்ம வந்து இங்க நின்று சண்டை போட்டிருக்கோம், கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறான்னு சொல்லி ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு, இந்த நாள் மறக்க முடியாத நாள் என்றெல்லாம் பதிவு பண்ணாங்க. இந்த பதிவெல்லாம் கொடுத்த பிறகு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த பதிவு கொடுத்த பிறகு தற்கொலை தாரியாக மாறி தாக்குதலை கொல்லப்பட்டாங்க. அது இப்போ அந்த கடைசியா போட்டிருந்த அதே ஆடைகள் தான், அதே சுடிதாரோடு தான் மரணம் அடைந்து ஒரு கோரமாக இருந்ததை என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. ஆனால் அந்த பிஎல்ஏ சொன்னது போல இவருடைய கூக்குரல்கள், இவருடைய நியாயமான கோரிக்கைகள் வெளியுலகுக்கு தெரியறதே இல்லை. மிகப்பெரிய துரதிருஷ்டம் அவருடைய துரதிருஷ்டம். இரண்டாவது வந்து இந்த பாகிஸ்தானுடைய ஃபர்ஸ்ட் லைன் ஸ்ட்ராட்டஜி, இது நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர்ல அவ்வளோ பெரிய தாக்குதல், இமாலய தாக்குதல் இந்திய ராணுவம் நடத்தினாங்க. மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணாங்க. பாகிஸ்தானுக்குள்ள போய் தாக்குதல் நடத்தினாங்க. ஆனா எதுவுமே இல்லாம ஒரு பேடிகளை போல ஒரு ஹமாஸை கூட இவங்களை ஒப்பிட்டு பேசினா ஹமாஸாவது பரவாயில்ல, பெண்கள் வேடமிட்டு எங்கேயாவது ஒளிஞ்சுக்குவானுங்க. இவனுக்கு அதுக்கும் லாய்க்கு இல்லாதவனுங்க, எதுவுமே செய்யாம அப்படி சீருடையில வந்துகிட்டு பெரிய அதிகாரிகள்லாம் வந்துட்டு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் வந்துட்டு நாங்க அங்க தாக்குதல் நடத்தினோம், இந்த போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தோம்னு சொல்லி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பொய் சொல்லணும். ஒரு அருவருப்பு நிறைந்த தோற்றம் எனக்கு யாருன்னா அவங்கள பார்க்கும்போது எனக்கு வரும். அதை பின்பற்றும் அந்த மூடர் கூடம் வரும். இந்த பலுசிஸ்தான் போராளிகளுடைய இந்த நியாயமான கோரிக்கைகள், இவர்களுடைய வெற்றிகள் இந்த பாகிஸ்தானுடைய பொய்களின் முன்னால் எடுபடுறதில்லை. இப்பவாது பரவாயில்ல, அந்த ரெண்டு பெண்கள் வந்து தங்கள் உயிரை கொடுத்து அவருடைய அந்த சுதந்திர தாகத்தை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் இந்த நொடி வரைக்கும் போயிட்டு இருக்கு. இன்னும் பெரிய அளவில் போனால் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். நிச்சயமாக பலுசிஸ்தான் வெற்றி பெற வேண்டும், அந்த நாடு தனி நாடாக உருவாக வேண்டும். நியாயமான அவர்கள் கோரிக்கை. அவர் முன்ன தனி நாடா இருந்தவங்க தான் அடாவடித்தனமா போய் தான் இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கானுங்க. இந்த ஆக்கிரமிப்பு பாகிஸ்தான் விரட்டி அடிக்கப்பட வேண்டும். ஒன்னுல பெருமைப்பட்டுக்கிறேன், அத்தனை நாடுகள் அந்த பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மனியை ஆர்மியை தடை செய்த போதும் ஒரே ஒரு நாடு என்று இந்திய தேசிய கொடியை பதிவிட்டு சொல்றாங்க. இந்த நாடு தான் அவர்கள் பின் புலமாக இருக்கும் நாடு என்று. இன்னும் அதிகம் அவர்களுக்கு ஆயுத வசதிகள், அதாவது அவர்களுக்கு ஆயுத பயிற்சிகள், ஆயுத வசதிகள், பண உதவிகள், மருத்துவ உதவிகளை இந்தியா நிச்சயம் செய்ய வேண்டும். அவர்கள் நிச்சயம் விடுதலை பெறுவார்கள். பாகிஸ்தான் இந்த பொய்களை மூலதனமாக கொண்டு இந்த எச்சை பிழைப்பு நடத்தும் பாகிஸ்தான் விரட்டி அடிக்கப்படும் அந்த மண்ணிலிருந்தும் காஷ்மீரிலிருந்தும். நன்றிகள்.